சின்னையாவுடனான கருத்து வேறுபாடு நீங்கிடுச்சா இல்லை தொடருமா?
அது கருத்து வேறுபாடு ஒன்றும் இல்லை. பொதுக்குழு நடந்ததில் பொதுவாக பொதுக்குழுவில் அது உள்கட்சி விவகாரம். பொதுவாக பொதுக்குழுவில் ஊடக நண்பர்களை எந்த கட்சியும் அனுமதிக்க மாட்டாங்க. அனுமதிக்கிறதில்ல. அது எங்கள் உள்கட்சி விவகாரம் பேசணும், பேசி அது சரியாகி போச்சு, சரியாக போச்சு.
சரியாயிடுச்சு. இப்போ இளைஞர் சங்க தலைவரா
பேசணும். அப்புறம் அவர் மறுபடியும் இங்கே வந்தார், பேசணும். அது ஒன்றும் இல்லை.
முகுந்தன் நீடிக்கிறாரா இல்லை நீங்க அறிவிச்சபடி நீடிக்கிறாரா?
முதல் அன்னைக்கே தான் பொதுக்குழுல அறிவிச்சிட்டோம், நியமன கடிதமும் கொடுத்துட்டோம். அவருக்கு நியமன கடிதம் நான் கொடுத்துட்டேன்.
சரி
அவர் நீடிக்கிறார் பேச்சே இல்லை. அது அங்கே பொதுக்குழுலே அறிவிச்சிட்டேன், நியமன கடிதம் கொடுத்துட்டேன்.
சரிங்க.
மறுநாள் நியமன கடிதம் இங்கே வந்து டைப் பண்ணி கொடுத்துட்டேன்.
சரி.
ஐயா, பாத்தீங்கன்னா அந்த பொதுக்குழுல நடந்த அந்த, அதாவது அந்த விரும்பத்தகாத நிகழ்வு வந்து கட்சி வளர்ச்சி பாதிக்கும்னு நினைக்கிறீங்களா? பொதுவெளியில இந்த மாதிரி இருக்கும்போது.
கட்சி வளர்ச்சி பாதிக்காது. ஏன்னா இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி. உங்களுக்கு ஒரு பழைய செய்தி, நீங்கள் அது உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சிருக்க மாட்டீங்க. நீங்கள் இளைஞர், இது வயதானவர்கள்லாம் நிறைய பேருக்கு அவங்களுக்கு தெரியும். என்னன்னா அந்த காலத்தில் கட்சி சங்கம் ஆரம்பித்து அந்த காலத்தில் நடத்தும் போது செயற்குழுவோ பொதுக்குழுவோ மாவட்ட குழுவோ எது நடத்தினாலும் நான் என்ன சொல்லுவேன்னா, என்னை விமர்சியுங்கள். என்ன சொல்லுவேன்? என்னை விமர்சியுங்கள், என்னுடைய தவறுகளை விமர்சியுங்கள். என்ன வேணாலும் சொல்லலாம், விமர்சிக்கலாம் அப்படின்னு சொல்லுவேன். என்னை விமர்சிக்கிறதுக்கு தயங்குகிறவர்கள் அப்போ இதெல்லாம் கிடையாது. இந்த ஃபோன் தான், லேண்ட்லைன் தான், தரை வழி தான். அதில் நீங்கள் எனக்கு பேசுங்க, அல்லைன்னா கடிதம் எழுதுங்க. ஐயா நீங்கள் இப்படி தவறு செய்கிறீங்க, அது நீங்கள் திருத்திக்கணும், இது தவறு அது தவறுன்னு அந்த மாதிரி எழுதலான்னு சொல்லுவேன். என்னை விமர்சியுங்கள். முதல் எந்த கூட்டமாக இருந்தாலும் என்னை விமர்சியுங்கள். நான் கோபமாக சொல்ல மாட்டேன்.
சாதாரணமாக சொல்ல, என்னை விமர்சியுங்கள்.
இப்பயும் அப்படி தான் சொல்கிறீங்க. இப்பயும் அப்படின்னு கூட்டத்தில் அப்படி தான் சொல்கிறீங்க.
இப்போ அதுதான் கூட்டத்தில் சொல்கிறேன், என்னை விமர்சியுங்கள். ஏன்னா தவறு செய்யாத மனிதன்
ஹலோ,
இருக்கலாம்,
இன்னும் முடியல சார், முடியல முடியல சார், வைங்க வைங்க, இன்னும் முடியல.
தவறு செய்யாத மனிதன் இருக்கலாம், தவறு செய்யாத கட்சிகள் இருக்கலாம். ஏன் மனிதன் இருக்கலாம், கட்சிகள் இருக்கலாம், தவறு செய்பவர்களும் இருக்கலாம். அப்போ தவறுன்னு தெரிஞ்சாதானே சொன்னாதானே. இப்போ நீங்கள் தவறு செய்கிறேன்னு எனக்கு சொன்னாதான் நான் திருத்திக்க முடியும். ராமதாஸ் சொல்றதெல்லாம் சரிதான் அப்படின்னு கேட்டு போனால் இதை நான் திருத்திக்க முடியாது, எனக்கு தெரியாது. அதனால தான் என்னை விமர்சியுங்கள். இப்போ நீங்கள்லாம் இங்கே இவ்வளோ பேர் இருக்கீங்க, இங்கே மட்டும் இல்லை, அந்த காலத்தில் 50 வருஷத்துக்கு மேலே பத்திரிகையாளர் சந்திக்கும் போது இதை நான் சொல்லுவேன், பத்திரிகையாளர்களிடமே சொன்னேன், என்னை விமர்சியுங்கள், நீங்கள் என்கிட்ட குறைகளை கேளுங்கள், எதை வேணாலும் கேள்விகள் நான் சொல்லுவேன், அப்போல்லாம் சொல்லுவேன், இப்போ கூட சொல்கிறேன், எந்த கேள்வி வேணாலும் கேளுங்க அப்படின்னு நான் பல முறை சொல்லியிருக்கிறேன்.
ஆமாங்க, ஆமாங்க.
சொல்லியிருக்கலாம் இல்லையா? எந்த கேள்வி வேணாலும் கேளுங்க. எந்த கேள்வி கேட்டாலும் எனக்கு கோபம் வருவதில்லை. ஏன் கோபம் வரணும்? எதுங்க கோபம் வர்றபடியா எந்த கேள்வி நீ கேட்டாலும் கோபப்படக்கூடாது. ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிற யாராக இருந்தாலும், தலைவரோ நிறுவனரோ வேற எந்த பொறுப்பில் இருந்தாலும், பத்திரிகையாளர் எந்த கேள்வி கேட்டாலும் கோபப்படக்கூடாது. சாந்தமாக பதில் சொல்லணும்.